Hi friends, welcome to A J vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பொட்டுக்கடலை உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரில் ஒரு கப் பொட்டுக்கடலை, அரை கப் சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு சல்லடையில் வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வேஸ்டேஜ் இருக்குது. அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதும் அரை கப் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாகி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவை இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்னும் நம்மளுக்கு இது உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரல. அதனால் கூட கொஞ்சம் நெய்யை நல்லா சூடு பண்ணி இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உரு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பரான பொட்டுக்கடலை உருண்டை ரெடி ஆயிட்டு. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு சூப்பராக பொட்டுக்கடலை உருண்டை ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.